பாவத்தை பகைக்கிறார், பாவியை நேசிக்கிறார். நல்லா கவனிக்கணும். பாவத்தை தேவன் வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார். இயேசு யாருக்கெல்லாம் உதவி செய்தார் நல்லா பாருங்க. எவர்களெல்லாம் சமுதாயம் புறக்கணித்ததோ, எவர்களெல்லாம் தகுதி இல்லாத சொல்லுச்சோ, அவங்களையெல்லாம் இயேசு நேசித்தார். அவர்களெல்லாம் இயேசு தன்னருகே சேர்த்து கொண்டார் இல்லையா? சகேயுவை பாருங்க, சமுதாயத்தினால அதிக வரி வாங்குறவனு திட்டப்பட்டார். அவனை நேசித்தார். அவன் வீட்டுக்கு போனார், அவன் வீட்டுல ரட்சிப்பு வந்துச்சு. அதே மாதிரி கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை நிறுத்தி, இவள் தவறு செய்யும் போது நாம் கையும் களவுமாய் பிடித்தோம், இவள் கொலை செய்யப்பட வேண்டும், வேதத்தின்படி அதுதான் சரி, கட்டளைகளின்படி அதுதான் சரி, நியாயப்பிரமாணத்தின்படி இவள் கொலை செய்யப்பட வேண்டும் என்கிறாரு. இயேசு கேட்கிறாரு, உங்கள பாவம் தான் அவன் கல்லெறியட்டும். யாரும் கல்லெறியல. நல்லா கவனிங்க, அங்கே இயேசு என்ன செய்திருந்தார்? எழுதிட்டு இருக்காரு அவர் பாட்டு. எல்லாம் போயிட்டாங்க, நானும் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை, போ, இனி பாவம் செய்யாத. ஒரு ஸ்திரியானவள் தன் களங்கம் இல்லாத நளதம் என்னும் தைலத்தை கொண்டு வந்து உடைச்சு காலில் ஊற்றி தேய்க்கிறார். எல்லாரும் சொல்றாங்க, இவளை பாவி அல்லவா, பாவியா இருக்கிறவள் இயேசுவின் காலை தொடுகிறாளே, இந்த இயேசுவுக்கு தெரியலையா, இவர் தீர்க்கதரிசி என்றால், ஞானதிருஷ்டிக்காரர் என்றால் இவருக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி இவர் பாவி, இவர் தேவன்னா இவருக்கு தான் காலை தொடுறது யாரும் தெரியாதான்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, என்னிடத்தில் இவள் நற்கிரியை நடத்தி இருக்கிறார். ஆமென். அப்போ இயேசுவுக்கு தெரியாது கிடையாது, அவர் பாவிகளை நேசிக்கிறார், ஆனால் பாவத்தை வெறுக்கிறார். ஏன் பாவத்தை வெறுக்கிறார்? பாவம் தேவனிடத்திலிருந்து மனிதனை பிரிக்கிறது. பாவம் தான் தேவன் தேவனிடத்திலிருந்து மனுஷனை பிரிக்கிறது. அதனாலதான் மனுஷனை தேவனிடத்திலிருந்து தூரப்படுத்துகிறது எல்லாம் தேவன் வெறுக்கிறார். அப்படின்னா நல்லா புரிந்து கொள்ளணும், பாவம் தேவனிடத்திலே நம்மை சேர விடாமல் தடுக்கிறது. ஆகவே பாவத்தை வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார். ஏனென்றால் அவருக்காகத்தான் இயேசு சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினார். ஆமென்.